பாகிஸ்தான் வீரர்களுடன் கைகுலுக்க மறுத்தது பஹல்காம் தாக்குதல் குறித்து மைதானத்தில் பேசியது என இந்தியா பாகிஸ்தான் இடையிலான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி விவாதத்தை கிளப்பியுள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு கடும் எதிர்ப்பையும் மீறி இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் அணிகள் முதல் முறையாக துபாயில் ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் மோதின. டாஸின் போது பாகிஸ்தான் கேப்டன் சல்மானை நேருக்கு நேர் சந்திப்பதை தவிர்த்த இந்திய கேப்டன் Suryakumar Yadav அவருடன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் கைகுலுக்காமல் சென்றார். போட்டியின் போதும் இரு அணி வீரர்களும் சற்று இறுக்கமான முகத்துடனேயே காணப்பட்டனர். இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்ற நிலையில் மைதானத்தில் இருந்த பாகிஸ்தான் வீரர்களுக்கு கைகுலுக்காமல் இந்திய வீரர்கள் நேரடியாக அறைக்கு சென்று கதவையும் மூடியதாக தெரிகிறது. இதற்கு எதிர்வினையாற்றும் விதமாக பரிசளிப்பு நிகழ்ச்சியை பாகிஸ்தான் கேப்டன் சல்மானும் தவிர்த்துவிட்டார். அதே நேரம் பரிசளிப்பு நிகழ்ச்சியில் பேசிய Suryakumar Yadav பஹல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுடன் துணை நிற்பதாகவும் இந்த வெற்றியை துணிச்சலுடன் செயல்பட்ட இந்திய ராணுவத்திற்கு அர்ப்பணிப்பதாகவும் குறிப்பிட்டார். மேலும் பாகிஸ்தான் வீரர்களுடன் கைகுலுக்குவதை தவிர்த்தது அணியின் ஒருமித்த முடிவு என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய அணியின் செயல்பாடு பாகிஸ்தானை அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. அரசியலை கிரிக்கெட் மைதானத்திற்குள் கொண்டு வருவது சரியல்ல என பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன் ரஷீத் லத்தீப் கடுமையாக விமர்சித்துள்ளார். இதேபோல இந்திய அணியை கண்டித்துள்ள பாகிஸ்தான் முன்னாள் வீரர் ஷோயிப் அக்தர், எல்லா இடங்களிலும் சண்டை இருக்கும், ஆனால் அதை கடந்து செல்வதுதான் ஆரோக்கியமானது என குறிப்பிட்டுள்ளார். இந்திய அணியின் செயல்பாடுகளை கண்டித்துள்ள பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் இது தொடர்பாக ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலில் புகார் அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளது.